பூர நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமைய போகுது அப்படின்னா, பண ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுக்கக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ இவங்க வந்து விடாப்பிடியாக ஒரு காரியத்தில் இருக்கிறான்னா அந்த காரியத்தில் வெற்றி அடைஞ்சிடலாம். ஸோ அதே மாதிரி இவங்களுக்கு வந்து நிறைய மன ரீதியான ஒரு கட்டுகள் இருந்திருக்கலாம், பய உணர்வு இருந்திருக்கலாம். நான் ரொம்ப சேஃப் ஜோனாக இருந்துட்டு போகிறேன், சேஃபாக இருந்துட்டு போகிறேன், எதுக்கு நான் பெரிய ரிஸ்க் எடுக்கணும், இப்போ இருக்கிற வாழ்க்கை அப்படியே லீட் பண்ணிட்டு போகிறேன் அப்படிலாம் இருந்திருப்பாங்க. அது ஒரு விதமான பயம்.
ம்
அந்த பயத்துலேருந்துலாம் விடுபடக்கூடிய ஆண்டா இது வந்து இருக்க போகுது. புதிய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது. ஸோ அது கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக அதில் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சார்ந்த விஷயங்களும் இருக்குது. ஸோ புதிய விஷயத்தை, புதிய ஒரு கிஃப்ட் வந்து யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுக்க போகுது, ஒரு புதிய பரிசு கொடுக்க போகுது. அது கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பா. ஏன்னா இவங்களுக்கும் வந்துட்டு அஷ்டமத்து சனி வந்து நடந்துகிட்டு இருக்குது, நிறைய கிஃப்ட் எல்லாம் வேற கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
ஸோ இவங்களுக்கு அந்த தனி சனியினுடைய தாக்கம் வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்கும் மேம்?
இந்த தாக்கம்ன்றதே வந்து இவங்களோட மைண்ட் ட்ராப் தான். நம்ம செஞ்சால் நடந்துருமா, ஒரு சேஃப் ஜோனில் இருக்கோம், எதுக்கு அகலக்கால் வைக்கிறது, ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு மனக்கட்டுகள்லாம் இருக்கும், ஒரு பய உணர்வு இருக்கும், ஹெசிடேஷன் இருக்கும். இதெல்லாம் தான் வந்து அந்த பாதிப்புகளை க்ரியேட் பண்ணும். மற்றபடி அதெல்லாம் இல்லாமல் ஸ்ட்ராங்காக கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்க, ஒரு ஹோப்போடு இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து முறியடிச்சிடலாம்.
ஸோ சிம்ம ராசியில் பிறந்த அந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிளஸ்ஸான விஷயங்கள் அப்படின்னா என்னெல்லாம் சொல்லுவீங்க?
ஸோ இவங்களோட ப்ளஸ்ஸான விஷயங்கள் இந்த வருடம் பார்க்கும்போது இவங்களோட போராட்ட குணம் தான் இவங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமைய போகுது. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், போராடி தான் ஜெயிக்கணும்னா த தாராளமாக நான் அதுக்கு ரெடி. தனியாக நின்று தான் போராடணுமா, அதுக்கும் நான் ரெடி. என்ன என்னை சுற்றி ஆப்போசிஷன்ஸ் கிளம்புதா, அதை நான் வந்து முறியடிக்க நான் ரெடி ஆகிட்டேன், நான் ரெடியாக இருக்கேன், முறியடிப்பேன். ஸோ அந்த ஒரு டிஃபெக்டிவ் மைண்ட் செட், போராட்ட குணம் தான் இவங்களோட ப்ளஸ்ஸாக இருக்க போகுது.
ஓகே, இவங்களுக்கு மைனஸ் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்க போகுது?
ஸோ மைனஸ்ன்னு பார்க்கும்போது புதிய நபர்கள்கிட்ட கான்வர்சேஷன் பண்ணுறதுலாம் ரொம்ப தவிர்த்துடணும். புதிய விஷயங்களில் ஈடுபடுறது ரொம்ப தவிர்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு மைனஸாக இருக்கும்.
கண்டிப்பா சிம்ம ராசியில் பிறந்த பூரம் நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு உங்களுக்கான ஒரு ஆண்டாக இருக்க போகுது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு யூனிவர்சிட்டி இருந்து கிடைக்க போகுது. உங்களுக்கான ப்ளஸ்ஸை உங்களுக்கான மைனஸை கூட ப்ளஸ்ஸாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நம்பலாம்.